சிறப்பு மிக்க கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை இன்றைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்கோம். இதை ஏற்பாடு செய்திருக்கிற சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்ட பொறுப்பாளர்கள், முக்கியமாக வன்னிய சங்க தலைவர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது ஒரு வரலாற்றை எதிர்காலத்தில் படைக்க போகுது. இதோ விளையாட்டுக்காக நம்ம இங்கே கூடலை, மிகப்பெரிய ஒரு எழுச்சியை, சமூக எழுச்சியை கொண்டு வந்த கொண்டு வரப்போகுது இந்த ஆளவந்தாருடைய அருளால். இதோ ஆளவந்தார் நாயக்கர்னா ஏதோ ஒரு சாமியாருன்னு நாம் நினைக்கக்கூடாது. கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட படகுகளை அவர் வச்சிருந்தாராம். அன்றைக்கு கிழக்கு கடற்கரை சாலையில் மகாபலிபுரத்திலிருந்து சென்னை வரைக்கும் வெள்ளைக்காரன் காலத்தில் மிகப்பெரிய தொழிலதிபர், வெள்ளையனுடைய வியாபாரமே அவர் படகு மூலம் தான் நடந்தது, பக்கிங்காம் கால்வாய் வழியாக. அந்த வகையில் தான் ஆயிரம் ஏக்கர் இல்லை, ஆயிரம் காணி இல்லை, நாங்கள் வன்னியர் பொதுச்சொத்து வாரியம் அரசாங்கம் ஏற்பாடு செய்த சிறப்பு குழு ஸ்பெஷல் கமிட்டி எடுத்த, அதில் நான் ஒரு மெம்பரு. கிட்டத்தட்ட மூவாயிரம் ஏக்கருக்கு மேற்பட்ட நிலங்கள் இருக்குது. கணக்கு எடுக்கணும், அரசாங்கத்துக்கும் தெரியாது. எண்பது வருஷமாக அதை கைப்பற்றி கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற இந்து அறநிலையத்துறைக்கு கூட எவ்வளோ நிலம் இருக்குதுன்றது கூட இது வரைக்கும் தெரியாது. கண்டவனெல்லாம் வன்னியை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற விஐபிஸ் அரசியல்வாதியிலிருந்து ஒவ்வொருத்தனும் அங்கே வச்சிருக்கான் நிலத்தை. ஆளவந்தாருக்கு துரோகம் செஞ்சுட்டு இருக்கான். வன்னிய குல சத்திரியன், சத்திரியனுடைய கடமை சொத்தும் மண்ணும் பொண்ணும் சங்கமும் உயிர் போன்றது. அந்நியனுக்கு அதை விட்டு கொடுக்கக்கூடாதுன்ற எண்ணம் வன்னிய சத்திரியர்கள் மத்தியில் வரணும். அதை சொல்கிறது தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, இந்து அறநிலையத்துறைக்கு மட்டும் இல்லை, நம் சமூகத்தினுடைய கவனத்தையும் அங்கே கொண்டு வரணுன்றதுக்காக தான் அதை ஆரம்பித்து வச்சுருக்கோம். இது தொடக்கம்தான், தொடரும். இந்த போராட்டம் நாங்கள் சொல்லலை. அக்னிகுல சத்திரியர்கள் ஆண்ட பரம்பரை, கண்டவனெல்லாம் அவர்களை அடிமையாக செய்யக்கூடாது. எத்தனை துரோகங்கள் இந்த அறுநூறு வருஷத்தில் இங்கே நடந்திருக்குன்றதை நம்ம பேசுறதுக்கு பல கருத்தரங்கங்களை செய்ய வேண்டியதாக இருக்கும். இங்கே நம்ம அதை பேச போகிறதில்ல. வன்னிய சமூகத்தினுடைய வரலாறு இங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் யாரும் சொல்லலை. ஆளவந்தாருடைய வரலாற்றையே கூட இந்து அறநிலையத்துறை வச்சுட்டு இருக்கு. ஏதாவது வெளியிட்டு இருக்கா? எதுக்காக அவர் உயிர் எழுதினார்ன்றது கூட அதையும் மறைச்சு வச்சுட்டான். நம்ம ஆளும் உரிமை யாருக்கு பேர் அங்க? யாருடைய சொத்துல யாருக்கு பேரு? சென்னையில் செங்கல்ராய நாயக்கர் யாருடைய பேர் அதில் இருக்குதுங்க? ஈவி கே சம்பத் சாலை என்ன பண்ணாருங்க? நாம் பத்து வருஷமாக கேட்டுட்டு இருக்கிறோம். வேப்பேரிகள் ஆதிகேசவ நாயக்கர் நிலம் முழுசும் கொடுத்தாரு. அங்கே இருக்கிற சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் அவர் நிலம் அது வெள்ளைக்காரன் காலத்தில். அதுக்கு யார் பேர் இருக்கு? எங்கேயோ வந்த வந்தேரிகள் பேர்லாம் இருக்கு. ஏன் வன்னியர்கள் விழித்து கொள்ளவில்லை? வன்னிய சமூகத்தை சேர்ந்தவங்க கூட திராவிடங்களுக்கு அடிமையாக போய் கண்காணிகளா அங்கே எடுபடிகளாக இருக்கிறாங்க. அதனால தான் வன்னிய சமூக தலைவர்கள்லாம் இன்றைக்கு அவங்க கிட்ட இந்த ஈசிஆர் சாலைக்கு ஆளவந்தார் சாலை நிலம் அவருது, கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு ஏக்கர் நிலம் அந்த சாலைக்காக எடுத்திருக்காங்க. ரெண்டு பக்கமும் பதிமூணு கிலோமீட்டர். ஆனால் அதுக்கு அவர் பேர் வைக்க மாட்டாங்களா? வேற யாருடைய பேராவது வைப்பாங்களா? பேரை சொல்லணுமா? ஆ, கலைஞர் கருணாநிதி பேரை வைப்பேன்றாங்க. அதை நாங்கள் எதுக்குறோம், நாங்கள் அதை எதுக்குறோம். அந்த நிலம் ஆளவந்தாருக்கு சொந்தமானது. வன்னிய குல சத்திரிய சமூகத்தினுடைய பொது சொத்து அது. தமிழ்நாட்டில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பொது சொத்துக்கள்ல பொது சொத்து அது வன்னியர் பொது சொத்து வாரியம் ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கு. இப்போ வாரியத்தினுடைய அனுமதி கேட்கறது மட்டும் இல்லை, வன்னிய சமூகத்தினுடைய பொது சொத்துன்ற வகையில் வன்னிய சமூகம் அதுக்கு ஒத்துக்கணும். எவன் பேரையும் வைக்கக்கூடாது, ஆளவந்தார் நாயக்கர் பேரை தான் அங்கே வைக்கணும். நாங்கள் முப்பது நாள் பார்ப்போம், பேரை அறிவிக்கலை. இப்போ சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கு. இதை கோரிக்கையை அங்கே இருக்கிற அரசாங்கத்துக்கு அனைத்து கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் நாங்கள் வேண்டுகோளை வைக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் உடனடியாக ஒரு தீர்மானத்தை சட்டமன்றத்தில் கொண்டு வரணும். ஆளவந்தார் ஈசிஆர் சாலைக்கு நிலம் கொடுத்த ஆளவந்தார் நாயக்கர் நெடுஞ்சாலை அப்படின்ற பேரை அதுக்கு வைக்கணும்.
இல்லைன்னா நாங்கள் வைப்போம். நாங்கள் அந்த பதிமூணு கிலோமீட்டர்லையும் ஆயிரக்கணக்கான பதாதைகள் இல்லை, போர்டை வச்சிருவோம், நட்டுடுவோம். யார் தான் வந்து அதை எடுக்கிறாங்கன்னு நாங்கள் பார்த்துருவோம். ஒவ்வொரு வன்னிய குல சத்திரியனும் போர் வீரனும் அங்கே நின்று அந்த பதாதைகளை பாதுகாக்க நாம் உறுதி ஏற்கணும். முப்பது நாள். அடுத்தது நாம் மகாபலிபுரத்தில் இதே போன்ற ஒரு பெரிய மிகப்பெரிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முடிக்கிறோம். அன்றைக்கே அங்கே இந்த ஆயிரம் பதாதைகளும் இந்த பதினாறு பதி பதிமூணு கிலோமீட்டர்லையும் நடப்போகிறோம்.
உன் ஃப்ரெண்டு இல்லை, உன் ஃப்ரெண்டு உட்காந்துக்கிறாப்ல, உன் ஃப்ரெண்டு உட்காந்துக்கிறாப்ல. யாரு?
இதை ஒரு
தெரில.
கோரிக்கை மட்டும் இல்லை, நம்ம என்ன சொல்கிறோம், உறுதியாக நம்ம ஒவ்வொரு சங்கமும் இதை எடுத்துக்கணும்.
பேசக்கூடாதான், இப்படிலாம் பேசாத அப்படின்ற அவன் ஒரு ஆளு.
எவன் சொத்தை யார் யார் எடுத்துக்கிறது? வன்னிய சமூகத்தினுடைய சொத்து ஏதோ நினைச்சவனெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு அந்த சொத்துக்களை பயன்படுத்தி இருந்தா, பாதுகாத்து இருந்தா இந்த சமூகம் இது போல இருந்திருக்காது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய அளவில் மிகப்பெரிய பொது சொத்து வச்சிருக்கிற சமூகம் வன்னிய சமூகம்தான். கோயில் சொத்து அப்படி எடுத்துக்கிட்டா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு குலதெய்வ கோயில்கள் இருக்கு.
அவன் தான் சொன்னானே,
எல்லாம் வன்னியருடைய குலதெய்வ கோயில்கள். அதனுடைய மதிப்பு மட்டும் கிட்டத்தட்ட பதினைஞ்சு லட்சம் கோடி ரூபாய். இந்த அறுநூறு சொத்துக்களுடைய மதிப்பு நாங்கள் நாலரை லட்சம் கோடின்னு சொல்கிறோம்.
எனக்கு அவன் தான் ஃபோன் பண்ணி.
ஆளவந்தார் சொத்துடைய மதிப்பு இருபத்தஞ்சாயிரத்திலிருந்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்குது. ஒன்று ஒன்றும் தனித்தனி அரசாங்கமாக நடக்கணும். தனியாக அரசாங்கத்தை வன்னியர்கள் இந்த சொத்தை மட்டும் மீட்டா ஆளுகின்ற நபர்கள்கிட்ட எங்கேயோ இருந்து வந்தாங்க, எப்பயோ இன்றைக்கு ஆண்டுகிட்டு இருக்காங்க. நாம் அவங்கக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதை என்றைக்கு மாற்ற போகிறோம்? நாம் ஆளுகின்ற தகுதி மட்டும் இல்லை, உரிமை மட்டும் இல்லை, அதுக்குரிய வலுவும் நமக்கு இருக்கு. தர்மத்தின்படி நாம தான் ஆண்டு இருக்கணும். அதர்மத்தை அழிச்சோம் நம்ம ஒரு காலத்தில், தர்மத்தை காத்தோம், எல்லா சமூகத்தையும் காத்த ஒரு பரம்பரையிலிருந்து வந்த சமூகம் நாம. இன்றைக்கு நம்ம மேலே அதர்மம் இழைக்கப்பட்டிருக்கிறது. இதை தடுத்து நிறுத்தணும். இதுதான் வன்னிய சமூக தலைவர்கள் ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கணும். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்திய நாடு முழுசும் இருக்கிற அனைத்து மாநிலங்களும் இருக்கிற அக்னிகுல சத்திரியர்களாக இருந்தாலும் சரி, உலகம் முழுதும் இருக்கிற வன்னியகுல சத்திரியர்களாக இருந்தாலும் சரி, இது ஒன்றும் ஜாதி இல்லை, இது ஒரு மிகப்பெரிய வருணம் சமூகம். கிட்டத்தட்ட பதினைஞ்சு கோடி அக்னிகுல சத்திரியர்கள் உலகம் முழுசும் இருக்காங்க. இந்தியாவில் மட்டும் பன்னெண்டு கோடி அக்னிகுல சத்திரியர்கள் இருக்காங்க.
அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய அரசியல் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டினுடைய சமூக நிலையை மட்டும் மட்டும் இல்லை, இந்திய துணைக்கண்டத்தினுடைய அரசியல் நிலையை கூட வன்னிய சமூகம் விழிப்பு பெற்ற நாம் நம்ம கைக்குள்ளே கொண்டு வர முடியும். அந்த நாளை அந்த நாளை நாம் கொண்டு வரணும். அதுதான் அதனுடைய முயற்சி தான். ஆளவந்தார் நாயக்கர் அவர் ஒரு சன்னியாசி இல்லை, மிகப்பெரிய மகான். அவர் சொத்தை சாப்பிட்றவன் எவனோ நாசமாக தான் போனதான் அப்படின்ற வரலாறு உண்டு. இந்த அரசாங்கத்தையும் சேர்த்து தான் சொல்கிறோம். அந்த வகையில் இது ஒரு முன்னெடுப்பு. ஆளவந்தாரை பற்றியும் நாங்கள் ரெண்டு வார்த்தை சொல்லணும். ஏன் இதுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் தரோம்னு முன்னையே சொல்லிட்டோம். அரசு எடுத்த கணக்குப்படி ஸ்பெஷல் கமிட்டி பொது சொத்து வாரியம் சென்ற மார்ச் மாதம் ஒரு அறிக்கையை கொடுத்துருக்கு. அதனுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இறந்து போனார். அந்த பத்தில் இருந்த ஏ ரெஜிஸ்டர் ரெவென்யூ ரெஜிஸ்டர் பிரகாரம் இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் சொத்துக்களை நாங்கள் கணக்கெடுத்து கொடுத்துருக்குறோம். அஞ்சு ஊராட்சியை இன்னும் எடுக்கலை, அதையும் சேர்த்தா மூவாயிரம் கோடி ஏக்கர். ஒரு ஏக்கர் அங்கே இருபத்தஞ்சிலிருந்து ஐம்பது கோடின்னு கணக்கு போட்ட மதிப்பை பார்த்துக்குங்க. அங்கே நடக்கிற கொள்ளை ஹெச்ஆர்என்சிக்கு இதில் இம்மி அளவு அதிகாரம் கூட உரிமை கூட ஆளவந்தார் சொத்தை எடுத்து நிர்வாகம் பண்ணுறதுக்கு இல்லை. அவர் ஒன்றும் தானமாக ஏதோ எழுதி வச்சில்ல. நான் இன்னைக்கு இங்கே சவால் விட்டு சொல்கிறேன், அவருடைய உயிலை எடுத்துன்னு வரட்டும். ஆள வந்தார் அவர் செஞ்ச தர்மத்தை தம்பி பையன் செய்யணும். ஆனால் சொத்து என் பட்டா என் பேரில் தான் இருக்கணும்னு உயிலில் எழுதி வச்சுட்டு போயிட்டார். அது ஒரு தனியார் உயில். அதை திட்டமிட்டு ஒரு ட்ரஸ்ட்டாக மாற்றி அதை வந்து கோயிலுக்கு அவர் எழுதி வச்சுட்டான்னு ஒரு பொய்யா சொல்லி, நீதிமன்றத்திலையும் பொய்யா சொல்லி ஹெச்ஆர்என்சி இதை இன்றைக்கு நிர்வாகம் பண்ணியிருக்கிறது. ஹெச்ஆர்என்சியுடைய வேலை கோயில் சொத்துக்களை முறையாக அதை நிர்வாக அறங்காவலர் குழு நடத்துதான்னு பார்க்குற வேலை தான், நிர்வாகம் பண்ணுற வேலை இல்லை. அதுலேயும் இது ஒரு தனியார் ட்ரஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ட்ரஸ்ட்டு குழுவையே போடாத ஹெச்ஆர்என்சி அதிகாரிகள் அதில் கொள்ளடிக்கிறது. ஏன்னா ஹெச்ஆர்என்சி அதிகாரி அதுக்கு ஓனரா இல்லை ஆள வந்தாருக்கு என்ன பரம்பரையை சேர்ந்தவனா? வன்னியகுல சத்திரியம் இல்லை, இப்போ இருக்கிற ஆள் வேற. எந்த மாவட்டத்துக்காரன்னா கோபியா. அவருக்கும் இந்த ஆள வந்தாருக்கு என்னையா சம்பந்தம்? அவர் கோடீஸ்வரனாக ஆயிட்டார். நான் இப்போ சொல்கிறேன், வேணுமா என் மேலே ஒரு வழக்கு போட்டோம். தென்னவராயனும் நானும் தான் ரிப்போர்ட்டு கொடுத்துருக்கோம். அதில் ஜட்ஜி நடராஜனும் இருந்தார் இந்த குழுவில்.
அங்கே நடக்கிற ஊழல் சாதாரண ஒரு மனிதன் போய் பார்த்தா கூட கண்ணில் ரத்த கண்ணீர் வடியும். அந்த சொத்துல ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கரா தான் இருக்குதுன்னு கணக்கு. இப்போ நாங்கள் மூவாயிரம் கோடின்னு சொல்கிறோம், மீதி எங்கேயா போச்சு? எண்பது வருஷமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுலேருந்து அறநிலையத்துறை இதை வச்சிருக்கு. வேணும் வந்து உயிரை காமிக்கிட்டோம், அவர் சொத்தை தானம் செஞ்சிட்டாரு, கொண்டு வந்து தரட்டும், அறநிலையத்துறை நடத்தட்டும். இல்லைன்னா அது என்ன பதில் சொல்ல போகுது? அரசாங்கம் என்ன தண்டனையை ஹெச்ஆர்என்சிக்கு தரப்போகுது? பொய் சொல்லி அது தான செட்டில்மெண்ட்டு, ஸ்பெசிஃபிக் ரிலீஜியஸ் என்டோமெண்ட் அப்படின்னு அதனுடைய கமிஷனர் லெட்டர் கொடுக்குறாரு நம்ம பொது சொத்து வாரியத்துக்கு. ஸ்பெசிஃபிக் ரிலீஜியஸ் என்டோமெண்ட்டுனா சிறப்பு கோயிலுக்கு தானமாக கொடுத்தது. ஆளவந்தார் எங்கேயா தானமாக கொடுத்துருக்காரு? அந்த கமிஷனர் எடுத்து வந்து காமிப்பாரா? இல்லை அந்த அமைச்சர் கொண்டு வந்து காமிச்சிருவாரா? இல்லை நிர்வாகம் கொண்டு வந்து காமிச்சிருமா? நாங்கள் வச்சிருக்கிற உயிலை. அப்போ இதுக்கு யார் தண்டனை கொடுக்கறது? எண்பது வருஷமாக எத்தனை ஆயிரம் கோடி, இந்த மூன்று வருஷத்தில் மட்டும் ஆயிரம் கோடி ரூபாயை அறநிலைத்துறை அதிகாரிகள் கொள்ளடிச்சிருக்காங்கன்னு நாங்கள் குற்றம் சாட்டுறோம். இல்லை அப்படின்னு வந்து கணக்கு கொடுக்கட்டும். என்னையா வருமானம்? ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு ஏக்கரில் சவுக்கு பயிரிடுறன்ற இருபத்தி ரெண்டு வருஷமாக வனத்துறையும் அதுவும் சேர்ந்து சவுக்கு பயிரிட்டு இருக்கு. அறுநூத்தி அறுபத்தி அறுநூத்தி நாற்பத்தாறு ஏக்கராவில் சவுக்கு பயிரிட்டு இருக்கு. அங்கே அவர் கொய்யா மாதுளை பயன் தரும் மரங்களை நட்டு வளர்த்து வியாபாரம் பண்ணியிருக்காரு நூறு வருஷத்துக்கு முன்ன. ஆனால் அங்கெல்லாம் இடித்து தள்ளிட்டு சவுக்கு பயிரிடுறேன்னு அறுநூத்தி நானூற்றி ஐம்பது அறுநூத்தி நாற்பத்தாறு ஏக்கரா. ஆனால் வருமானம் எவ்வளோ? இருபத்தி ரெண்டு வருஷத்தில் யாராவது சொல்ல முடியுமா எவ்வளோ வரும்னு? சைபர் சைபர். நாங்கள் சொல்கிறோம் இருபத்தி ரெண்டு வருஷத்தில் கிட்டத்தட்ட நானூறு கோடி ரூபாய் அதில் வருமானம் வந்திருக்கோம். இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு வட்டியை போட்டால் ஐநூறு கோடியிலேருந்து ஏழ்நூறு கோடி ரூபாயை அதிகாரிகள் அங்கே கொள்ளடிச்சிருக்காங்க. இசிஆர் ரோடு நூற்றி பதினேழு ஏக்கரா. அவங்க சொல்கிற ஆயிரத்தி ஐம்பத்தி நாலில் பதிமூணு சதவீத நிலத்தை இசிஆர் எடுத்துக்கிச்சு. எவ்வளையா நஷ்ட ஈடு கொடுத்தீங்க? இந்த ஹெச்ஆர்என்சி எப்படியா அதை கொடுத்தீங்க? என்னையா அக்ரிமெண்ட்டு? நாங்கள் தேடி தேடி பார்த்து கடைசியாக ஒன்று கண்டுபிடிச்சோம். பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சமீபத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே என்னையா வந்ததுன்னா கொடுக்கறதுக்கு ஹெச்ஆர்என்சி கிட்ட பதில் இல்லை.
அந்த டிபார்ட்மெண்ட்டில் கேட்டதுக்கு அப்போ நூற்றி பதினேழு ஏக்கர் நிலத்தை கொடுத்துருவாரா அந்த ஹெச்ஆர்என்சி அதிகாரி, இல்லை அமைச்சர் கொடுத்துருவாரா? நீங்கள் தான் சொல்லுங்கள். ஒரு ஏக்கர் நிலம் ஒரு கிரவுண்டு இடத்துக்கு எவ்வளோ கேட்குறாரு ஈசிஆரில்? இதுதான் ஆளவந்தாருக்கு செய்கிற நன்றியா? அவர் அறச்செயல்கள் செய்யணும், சமூகத்துக்கு செய்யணும் அப்படின்னு அவர் எழுதி வச்சு போனதுக்கு சமூகம் செஞ்சுட்டு வர்ற தர்மம் இதுதானா? அவருடைய ஆன்மா நம்ம மன்னிக்குமா? ஆளவந்தாருடைய ஆன்மா கேட்குது நம்ம. அவர் எழுதுறார் முதல் வரியிலேயே, வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சேர்ந்த நான் பல தர்மங்களை நான் செஞ்சுட்டு வரேன். அந்த தர்மங்களை செய்யறதுக்காக என்னுடைய தம்பி மகனுக்கு அதிகாரம் கொடுக்குறேன். ஆனால் நிலம் இன்னைக்கும் அவருடைய பெட்டா ஆளவந்தார் பேரில் தான் இருக்குது. நிலம் எவனும் விற்கக்கூடாதுன்னு எழுதி வச்சுக்கிறார். அப்படி பார்க்கும்போது நாம வன்னியகுல சத்திரிய சமூகத்தினர் இந்த நூற்றி பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர் இறந்து போயிட்டார். இந்த நூற்றி பத்து வருஷத்தில் நாம் தூங்கிட்டு இருக்கோம். அதுவும் நிறைய பேர் நமக்கு ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு நாமே போக ஆரம்பிச்சோம். அதனால் வந்த பிரச்சனை தான் இந்த ஆளவந்தார் பிரச்சனையை நாம் இன்னைக்கு பார்த்துருக்கோம். துரோகம், சட்ட விரோதம், முதல் ஆக்கிரமிப்பாளர் ஹெச்ஆர்என்சி. அதனால தான் சொல்கிறோம், ஹெச்ஆர்என்சி இந்து அறநிலையத்துறை பொய் சொல்லி இந்த அறக்கட்டளையை எடுத்து எண்பது வருஷமாக சட்ட விரோதமாக ஆக்கிரமிச்சு வச்சிருக்கு. முதல் ஆக்கிரமிப்பாளர் அவர்தான். இன்றைக்கு வன்னியர் பொதுச்சொத்து வாரிய சட்டமும் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே. வாரியத்திலிருந்து கடிதங்கள் போயிட்டே இருக்கு, இதை எங்ககிட்ட ஒப்படைச்சிருங்க. எங்கள் நிர்வாகத்துக்களை வாரியம்னா பொதுச்சொத்து வாரியம் சொத்தை எடுத்துக்க முடியாது. அறங்காவலர் குழுவை போட்டு அது முறையாக நடக்குதான்னு பார்க்குற ஒரு கண்காணிப்புக்கு தான் அது, கண்காணிப்பு அமைப்பு தான். கடிதமாக எழுதியிருக்காங்க. ஹெச்ஆர்என்சி கமிஷனர் கொடுக்குறாரு, பொய் சொல்கிறாரு ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, இது ஸ்பெசிஃபிக் ரிலீஜியஸ் என்டோமெண்ட்டு, அதை நம்ம ஐஏஎஸை வாங்கி வச்சுக்கிட்டு தூங்கி நிற்கிறாரு. அவருக்கு கோபம் வரல. வெளியே அதை சொன்னாரா? எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லலை. முன்னாடி இருந்த வாரிய தலைவர் இந்த மாதிரி லெட்டர் கொடுத்துக்கிறாருன்னு சொல்லலை. இன்றைக்கு இதை வெளியே நாங்கள் கொண்டு வந்து சொல்கிறோம். அப்போ பொய் சொன்ன ஐஏஎஸ் அதிகாரியை யார் தண்டிப்பது? அப்போ இதனால் ஏற்பட்ட நஷ்டத்தை அவர் கொடுப்பார்? அப்போ இந்த அறக்கட்டளையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் மொத்த வருமானமே பத்தொன்பது லட்சத்தி சில்லறை. சாதாரண ஒரு பைத்தியக்காரன், புத்தி இல்லாதவங்ககிட்ட கூட ஒரு ரெண்டாயிரம் ஏக்கராவை கொடுத்தா துறை அதில் கொடுக்குற வருமானம் பத்தொன்பது, நிகர வருமானம் பத்தொன்பது புள்ளி ரெண்டு லட்சம். சார் எவ்வளோயா செலவு? எல்லாத்தையும் வித்து வித்து சாப்பிட்டுங்கிறான். எழுபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய் சம்பளம் மற்றும் இதர அலுவலக செலவுகள். பரவாயில்லையா? வரவு இவ்வளோ, செலவு அஞ்சு மடங்கு. சரி, எத்தனை தர்மகாரியம் பண்ண அப்படின்னா அதுக்கான செலவு ஒம்பது லட்சம் ரூபாய். இப்போ ஒம்பது லட்ச ரூபாய் கோயிலில் விளக்கரிக்கிறதுக்கு செலவு பண்ணதுக்கு ரெண்டு கோயில்லையும் ஐம்ப எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டு உக்காந்துக்கிறாங்க. நியாயமா இது? இது கொள்ளை இல்லையா? ஏதாவது அக்கௌண்ட் இருக்கா? எவ்வளோ சொத்து இருக்குன்னு அக்கௌண்ட் இருக்கா? சொத்தையும் பாதுகாக்க மாட்டேன், நிர்வாகமும் பண்ண மாட்டேன். அவர் சொன்ன தர்ம காரியம் ஆன்மீக கல்வியே தரணும். கோர்ட்டும் அதை ஒப்பிட்டு அதுக்கு ஒரு ஸ்கீமை கொடுத்துருக்கு. எண்பத்தாறு பர்சன்ட் வருமானத்தை ஆன்மீக கல்வி தரணும், அதில் எட்டு புள்ளி மூணு பர்சன்ட்டை கோயில்களுக்கு தரலாம். அதில் மிக முக்கியமானது அவர் இறந்த நட்சத்திரத்தில் குலதெய்வ கோயிலுக்கு தளிகை கொடுக்கணும். அதை அவன் கொடுக்கவே இல்லை. அப்போ அவருடைய ஆன்மா என்ன பாடுபடும்? ஒரு சன்னியாசி, அவருடைய பரம்பரையினர் தான் திதி கொடுக்கணும். தளிகைக்காக அவர் எழுதி வச்சிருக்காரு, எனக்கு பிறகு குலதெய்வ கோயிலில் தளிகை விட வேண்டியதுன்னு எழுதி வச்சுக்கிறாரு. இவனுங்க கொடுக்கல. கொடுக்கலன்னா அவன் அவன் அவனுடைய சந்ததியினர் தான் கொடுக்க முடியும் திதி. ஆன்மீகத்தில் விதம் தெரியும். அதில் ஈஓ எப்படி கொடுக்க முடியும்? அவர் வேற ஜாதிக்காரன், சம்மந்தம் இல்லாதவர் கொடுத்தா ஏற்றுக்குமா? அப்போ இதை எத்தனை பெரிய துரோகத்தை ஆள வந்தார் ஆன்மாவுக்கு ஹெச்ஆர்என்சியும் அரசாங்கமும், இன்னும் சொல்லப்போனால் இந்த வன்னிய சமூகமும் செஞ்சு கொண்டு இருக்காங்க. எத்தனை ஆக்கிரமிப்புகள், பதிமூணு மீனவர் குப்பம் ஆக்கிரமிப்பு, எல்லாத்துக்கும் லெட்டர் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு. எல்லாத்துக்கும் ரோடு, அந்த ரோடு மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி சில்லறை ஏக்கர்கள். மசூதி கூட ஒன்று இருக்குங்க, அதுக்கும் போகிறதுக்கு அங்கே ஒருத்தர் உக்காந்துக்கிட்டு நாங்கள்லாம் போனோம், தென்னை பார்த்தோம். அங்கே பார்த்தா நீங்கள் பார்த்துருப்பீங்க கொஞ்சம் பேர், அங்கெல்லாம் மந்திரிச்சிட்டு எல்லாம் தங்கி நிற்கிறானுங்க டயர் கட்டிட்டு. எப்படியோ ஒரு இந்து சன்னியாசி, வைஷ்ணவ சன்னியாசியினுடைய இடத்துல மசூதிக்கு என்னையா வேலை?
நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாம் மத மோதலையோ ஜாதி மோதலையோ தூண்டலை. ஆனால் உங்கள் வீட்டில் ஒருத்தன் இந்த மாதிரி வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தா குரல் தர மாட்டோமா? சாதாரண புழுவாக இருந்தால் கூட எதிர்ப்பை தெரிவிக்கும். ஆனால் அக்னிகுல சத்திரியர்கள், ஆண்ட பரம்பரையினர்கள் அதுக்கும் கீழே உணர்வுற்று நம்ம போயிட்டுருக்கோம். அந்த உணர்வை தூண்டணும். ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்கு போகிறது, ஓட்டு போடுற எந்திரமாக மாறி போகிறது. யார் யார் குல எதிரிகளோ அறுநூறு வருஷத்துக்கு முன்ன முதல் தெலுங்கு இங்கே வந்தார் சம்புவரையர்களை விஜயநகர பேரரசு என்ற பேரில் வந்து கம்பனன் படவேட்டில் தோக்கடிச்சான். வேலூர் பக்கத்தில் இருக்கு. அன்றைக்கு வீழ்ந்த வன்னிய சமூகம் இன்றைக்கு வரைக்கும் தன்னுடைய அதிகாரத்தை, ஆளும் அதிகாரத்தை, உரிமைகளை மீட்டெடுக்க முடியாத போயிட்டுருக்கோம். இன்றைக்கு திராவிடம் என்ற பேரில் வன்னிய சமூகத்தினர் அதை தங்களுக்கே தாங்களே சூனியம் வச்சுட்டு அடிமைகளாக, கொடி தூக்குறவனா, கோஷம் போடுறவனா, துரோகிகளா, சமூக துரோகிகளா மாறி போயிருக்கோம். இந்த வரலாற்றை எடுத்து சொல்கிறது தான் ஆளவந்தாருடைய கண்டன ஆர்ப்பாட்ட கூட்டத்தில் நாம் சொல்கிறோம். அப்போ அதை என்றைக்கு நாம் அதை மீட்டு இருக்கிறோமோ, ஐயா கூட சொன்னார், இவங்கிட்டலாம் நாம் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, என் சொத்தை கொள்ளடிக்காத, ஆளவந்தார் பேர் அதுக்கு வைக்க நாங்கள் வச்சுட்டு போவோம். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சமூக மாற்றத்தையும் எழுச்சியும் வன்னியர்கள் ஆட்சிக்கு வந்தார், ஆளும் சமூகமாக போனார் நடக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும். கொஞ்ச நேரம் கற்பனை பண்ணி பார்த்தா அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறவன் நம்ம சமூகத்தில் இருக்கிற கருங்காலிகள் தானே நம்ம சொல்லுவோம். அரசியல் என்ற போரில் சமூக அரசியலை தூக்கி எறிஞ்சிட்டு கட்சி அரசியலுக்கு போனதுனால இன்றைக்கு நாம் வீழ்ந்து போயிருக்கோம். இப்போ தம்பி சொன்னார்.